நமச்சிவாய. கந்த சஷ்டி, இந்த சஷ்டி விரதம் ஏன் இருக்கிறோம்? இந்த கந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகனுடைய அவதாரம் எதனால் நிகழ்ந்தது, இந்த முருகப்பெருமானுடைய வரலாறு அப்படின்னு சொல்லி பலரும் அந்த கந்தபுராணத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் இதில் அறிய வேண்டிய, நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய வரலாற்று கதைகள், புராண கதைகள் என்ன, அந்த புராண கதைகள் மறைமுகமாக நமக்கு சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன, இந்த கதைகள் வழியாக நம் அந்த விரதத்தை அனுஷ்டிப்பதின் வழியாக நமக்கு என்ன விதமான மாற்றங்கள் வருவதற்கு இந்த கந்த சஷ்டி விரதம் நமக்கு உதவுகிறது போன்ற விஷயங்களை இதுவரை யாரும் சொல்லாத கோணத்தில் ஒரு மூன்றிலிருந்து நான்கு பகுதிகளாக பிரித்து நமது யூடியூப் சேனலில் நம்ம வந்து ஒரு தொடராக இதை போடலாம்னு இருக்கோம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அதை அப்படியே செய்கிறதுக்கு முன்னாடி அதை ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோங்கிறத உணர்ந்து செய்து அந்த உணர்தலை வந்து நம்மளுடைய பரம்பரைக்கு, நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு அந்த வரலாறை சரியாக சேர்த்து அந்த வரலாறு வழியாக நமது பாரம்பரியம், நமது வழிபாட்டு முறைகள் எல்லாத்தையும் நம்ம குழந்தைகளுக்கும் நம்மளுக்கு தெரியாதவங்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த கந்தர் சஷ்டியை பற்றியும் இந்த கந்தபுராணத்தை பற்றியும் ஏன் இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு அதில் என்ன நம்மளுக்கு பலன் கிடைக்கும்ன்றதும் பற்றிய முழு ஒரு தொடராக நாம் பதிவிருக்கிறோம். அதில் இன்னைக்கு அந்த கந்த சஷ்டி தொடரில் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து புராணங்கள் பற்றி பார்க்க போகிறோம். என்ன புராணங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கந்த புராணம்னு சொன்ன உடனே எல்லாம் வந்து அந்த முருகனுடைய கதையிலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனால் அதற்கெல்லாம் முதலாக ஒரு கதை இருக்குது. அதுதான் பிரதோஷம் என்று நீங்கள் எல்லாத்துக்கும் வழிபடுற பிரதோஷம் என்ற அந்த கதையினுடைய ஆரம்பத்திலிருந்து தான் உண்மையிலேயே இந்த கந்த புராணத்தினுடைய ஆணி வேர் எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரதோஷம் என்ற நிகழ்வுல இருந்து தான் ஆரம்பிக்குது. இப்போ பொதுவாக நம்ம பிரதோஷம் பிரதோஷம் சொல்கிறோம். அப்போ இந்த பிரதோஷ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு எதுக்காக நடந்தது அப்படின்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில் சண்டை. இதில் இரண்டு பக்கமே உயிர் பலிகள் அதிகமாக ஆகுது. அப்போ அதை போக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அமரத்துவம் அப்படின்னு சொன்னோம்னா வந்து நம்ம வந்து மீண்டும் இரவாத நிலை, அதாவது மீண்டும் வந்து பிறவாத நிலை, மீண்டும் இரவாத நிலை அப்படிங்கிற நிலைக்கு வந்து என்னதான் நம்மளுக்கு பாதிப்பு வந்தாலும் என்னதான் நம்மளுக்கு வந்தாலும் நம்மளுடைய உயிர் நம்மை விட்டு பிரியாத அமரத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிலையை எய்துனா மட்டும்தான் நம்ம இந்த போரில் இருக்கவங்க வலிமையாக முடியும் அப்படின்னு முடிவு செய்து இந்த தேவர்களும் அசுரர்களும் போய் சிவபெருமான்கிட்ட வேண்டுறாங்க. அப்போ வேண்டும் போது இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னா அமிர்தம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த அமிர்தத்தை எடுத்து இந்த தேவர்களும் அசுரர்களும் சாப்பிட்டால் அவர்களுக்கு வந்து யார் அந்த அமிர்தத்தை சாப்பிடுகிறார்களோ அவர்கள் வந்து அமரத்துவம் பெற்று விடுவார்கள். அதாவது என்னதான் அடிபட்டாலும் என்னதான் வெட்டினாலும் உயிர் போகாது, அவர்கள் மீண்டும் பிழைத்து வந்து அவர்கள் வாழ அந்த படம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது இந்த அமிர்தத்தை நாமும் கவர்ந்து விட வேண்டும், நாமும் நிறைய பேர்த்துக்கு கொடுத்துடணும்னு சொல்லி இரு பக்கத்துக்குள்ளேயும் மனசுக்குள்ள ஒரு போட்டியோட போய் இது எங்கே கிடைக்கும் சாமின்னு போய் சிவபெருமான்கிட்ட வேண்டும் போது பாற்கடல் என்று அந்த பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அந்த பாற்கடலை கடைந்தால் இந்த அமிர்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார் சாமி. சொன்ன உடனே பெருமாள் என்ன பண்றாரு, முப்பத்து முக்கோடி தேவர்களையும் அசுரர்களையும் இரு அணிகளாக பிரித்து மந்திர கிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலையை மத்தாக வைத்து, வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக வைத்து, அதனுடைய தலை, இந்த பாம்புனுடைய தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும், இந்த மந்திரகிரின்ற மரம் அந்த மலை வந்து தாங்கக்கூடிய அந்த அடிப்பாகம் வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்கணும்ல, அது நிற்கிறதுக்காக ஆ கூர்ம அவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆமையாக வந்து பெருமாள் அதை முதுகில் தாங்கி இந்த பாற்கடல் கடையப்படுது. இந்த பாற்கடல் கடையும் போது அதிலிருந்து முதலில் தோன்றியவள் தான் லட்சுமி என்று சொல்லக்கூடிய, என்று நம்ம லட்சுமின்னு நம்ம கும்பிட்ற லட்சுமி அதிலிருந்து தான் வருது. சங்கு வருது, சக்கரை வருது, எல்லா விதமான சரஸ்வதி வருது, காமதேனு வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருட்களாக அதை கடைய கடைய வரும்போது அதை எல்லாம் ஒவ்வொன்றையும் தேவர்கள் அப்படி இப்படின்னு பிரிச்சுக்கிட்டே வந்துட்டே இருக்காங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது இவ்வளவு பேர் சேர்ந்து ஒரு பாலில் ஒரு சிறு துளி நம்ம கைப்பட்டாலே பால் கெட்டு போயிடும். அப்போ இத்தனை பேர் முப்பத்து முக்கோடி தேவர்கள் இந்த பக்கம், இங்கிட்டு முப்பத்து முக்கோடி அசுரர்கள் ஒரு பக்கம், இவங்க எல்லாம் சேர்ந்து போதா குறைக்கு பாம்பை கட்டி போட்டு இழுக்கும்போது பாம்பும் தன்னிடக்கும் விஷத்தை இவர்கள் இழுக்க இழுக்கிறதுல வந்து அதையும் கக்கிடுது அந்த இதுக்குள்ளேயே. அப்போ இந்த கடல் வந்து என்ன ஆகுதுன்னா பாற்கடல் வந்து விஷத்தன்மையாக மாறி, அப்போது அந்த விஷத்தன்மையாக மாறிய அந்த விஷத்தை வந்து எடுத்தா தான் அடுத்த பொருள் அதில் கடையும் போது கிடைக்கிறது வந்து தூய்மையாக கிடைக்கும், இல்லாட்டி அது விஷத்தோட கிடைக்கும். அதனால் அந்த விஷத்தை எடுக்க வேண்டும் என்று இருவரும் வந்து சொல்லும்போது ஓ அப்போ பெருமாள் என்ன பண்ணுறாருன்னா, நான் போய் அதை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷத்தை அவர் நெருங்கின உடனே அவருடைய உடல் நீல நிறமாக, அதாவது அந்த விஷத்தின் தாக்கத்தில் அவர் உடலே நீளமாக மாறுகிறது. அதனால தான் பெருமாள் இன்னைக்கு வரைக்கும் நீல கலராகவே இருக்கிறார். ஏன்னா போய் அந்த விஷத்துக்கிட்ட நெருங்கின உடனே, அப்போ நெருங்கும் போதே நம்ம நீளமாக மாறிட்டோம்னா தொட்டோம்னா அதனுடைய தாக்கம் நம்மளையே அது கொன்று விடும் என்ற உடனே எல்லாரும் சேர்ந்து சிவபெருமான்கிட்ட போகிறாங்க. அப்போ சிவபெருமான் என்ன செய்கிறாருன்னா, தன்னுடைய பிம்பமாக இருக்கக்கூடிய ஆழகால சுந்தரர் அப்படின்னு பேர். அந்த சுந்தரர் என்ற சுந்தரரை கூப்பிட்டு நீ போய் அந்த விஷத்தெல்லாம் உருட்டி திரட்டி எடுத்துட்டு வா அப்படிங்கிறாரு. அப்படியான சுந்தரர் சிவ, அதாவது சாமி வந்து தன்னுடைய பிம்பத்தை கண்ணாடியில் பார்க்கிறார். அந்த கண்ணாடியில் பார்த்த தன் பிம்பத்தை சுந்தரா வா அப்படிங்கிறார். அந்த பிம்பம் உயிர் பெற்று வந்ததுதான் சுந்தரர். அப்போ இந்த சுந்தரர் போய் அந்த கடலில் இருக்க விஷத்தெல்லாம் உருட்டி திரட்டி அதை சின்ன உருண்டையாக மாற்றி கொண்டு வந்து சிவபெருமானின் கையில் கொடுக்கிறார். அப்போது ஒரு சிவன் அடியாராக இருக்கக்கூடிய அந்த சுந்தரருக்கு வந்து இந்த விஷத்தை எல்லாம் தொட்டு தீண்டி எடுத்து உருட்டி அதை சிறிதாக ஆக்கிற வரைக்கும் அதை கையாண்டவருக்கு அந்த விஷத்தின் தன்மை அவரை தீண்டவில்லை. அப்போ ஒரு சிவனடியாராக இருப்பவரின் வலிமை என்ன அப்படிங்கிறத சூட்சமாக சொல்கிறாங்க. அதை கொண்டு வந்து கொடுத்த உடனே அதை சாமி வாங்கி தொண்டையில் போட்டுறாரு, அப்படியே வாயில போட்டுறாரு. போட்ட உடனே பார்வதி வந்து இங்கே பிடிச்சிடுறாங்க. அதனால தான் நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் இந்த இடத்துல என்ன சொல்கிறோம், சங்கு, நீலகண்டன். நம்மளுக்கும் இந்த இடத்துல சங்கு மாதிரி இருப்பதற்கு காரணம் பார்வதி வந்து பிடித்ததினால், படைத்தவன் எங்கனமோ அது போலவே படைப்புகள் என்பதனால்தான் நமக்கும் தொண்டைக்குழியில் இந்த இடத்துல ஒரு சங்குங்கிற ஒரு அமைப்பு நம்மளுக்கு இருக்குது. இங்கோடு நின்று விடுகிறது. இது நின்ன உடனே என்ன பண்ணிடுறாங்க, இப்போ தேவர்களும் அசுரர்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து அந்த பாற்கடலை கடைய தொடங்குறாங்க. சாமி வந்து போயிடுறாரு, இவங்க வந்து பாற்கடலை கடையிறாங்க. கடைந்த உடனே இவர்களுக்கு அமிர்தம் வந்து விடுகிறது. அமிர்தம் வந்த உடனே அவங்க எல்லாம் போய் பெருமாள்கிட்ட, தேவர்களுக்கு நீங்கள் எல்லாமே தேவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க, அசுரர்களுக்கும் இந்த அமிர்தம் கிடைத்து விட்டால் இந்த போர் என்பது ஓயவே ஓயாது, எப்பயும் சண்டை போட்டே இருப்பேன், இவனும் சாகலை அவனும் சாகலைன்னா ரெண்டு பேத்துக்கு நடுவில் போர் நடந்துக்கிட்டே தானே இருக்கும், அப்போ இதுக்கு ஒரு முடிவு வராது. அப்படிங்கிறனால இந்த அமிர்தத்தை தேவர்கள் மட்டும் சாப்பிடட்டும், அசுரர்களுக்கு தராமல் மறைச்சிருவோம் அப்படின்ற போது என்ன பண்ணுறாரு பெருமாள் வந்து தன்னை மோகினி அவதாரமாக மாற்றிக்கொண்டு அவர்களை எல்லாருக்கும் அவங்களெல்லாம் வரிசையாக உட்கார வச்சு இதில் இந்த தேவர்களுக்கு தராமல் இந்த அமிர்தத்தை, அதாவது தேவர்களுக்கு மட்டும் இந்த அமிர்தத்தை கொடுத்து விட்டு அசுரர்களுக்கு தராமல் தீர்ந்து விட்டதை போல அவங்கள ஏமாத்திடுறாங்க. ஏமாத்தின உடனே இதில் வந்து இவங்க இப்படி ஏமாத்திடுவாங்கன்னு நினைச்ச இரண்டு அசுரர்கள் வந்து இந்த தேவர்களோட வந்து உட்காந்துக்கிட்டாங்க. அவர்கள்தான் இன்று நமது கிரகங்களில் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும். அதனால தான் மற்ற கிரகங்கள் எல்லாம் என்ன சுழற்சியில் சொல்லுவாங்க, கிளாக் வைஸ் ரொட்டேஷன் ஆகும். இந்த நிழல் கிரகங்கள்னு பேர் ராகுவும் கேதுவும், இது ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஜோசியத்தில் சொல்லுவாங்க. அப்போ இந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா, இவங்க இந்த அமிர்தத்தை சாப்பிட்ட சந்தோஷத்தை இவங்க கொண்டாடுறதுக்கு போது கொண்டாடிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ தான் இவங்களுக்கு ஞாபகம் வருது, சாமி மட்டும் இந்த விஷத்தை எடுக்கலைன்னா நம்மளுக்கு இந்த அமிர்தம் கிடைச்சிருக்காதேன்னு சொல்லிட்டு சாமியை போய் நேரடியாக சந்தித்து இவர்கள் எல்லாம் முப்பத்து முக்கோடி தேவர்களும் சாமிக்கு நன்றியை தெரிவிக்கிறார்கள்.
அப்படி நன்றியை தெரிவித்த அந்த தருணம்தான் இன்று நாம் வழிபடக்கூடிய பிரதோஷமாகும். இந்த பிரதோஷ தினத்துக்கு அப்ப இந்த நன்றி சொன்ன நிகழ்வு சனிக்கிழமை நடந்தனால சனிக்கிழமை நடக்கிற பிரதோஷத்துக்கு மகா பிரதோஷம் என்ற ஒரு இது உண்டு. அப்ப சாமி வந்து எல்லா உயிருக்கும் பொதுவானவர். அப்படிப்பட்டவர் தேவர்களுக்கு ஒரு மாதிரியும் அசுரர்களுக்கு ஒரு மாதிரியுமாக இப்படி ஏமாற்றுவது போதற்கும் இறைவனே தான் ஒத்துழைக்காமல் ஏமாற்ற முடியாது அல்லவா? அப்ப அசுரர்களை ஏமாற்ற இறைவன் துணை நின்றாரா, தேவர்களை உயர்த்துவதற்கு இறைவன் துணை நின்றாரா என்பதை வெளியே சொல்லாமல் மறைத்து விட்டார்கள். இந்த மறைப்பினுடைய சூட்சமம்தான் முருகன் என்ற ஒன்றை, முருகன் என்ற அருள் பிறப்பதற்கு காரணமாக இருந்ததே இந்த நிகழ்வுதான். அப்போது தேவர்கள் எல்லாம் நாங்கள் பெரிய ஏமாற்றுக்காரர்கள், நாங்கள் ஜெயிச்சு விட்டோம், அசுரர்களுக்கு கொடுக்காம நாங்கள் ஏமாத்திட்டோம் அப்படின்னு இருந்த மமதையை, அவர்களுடைய மமதையை ஒழிப்பதற்குத்தான் இந்த கந்தபுராணம் என்ற கதையை அங்கிருந்து தான் தொடங்குகிறது. நம்மளுடைய அடுத்த பதிவில் எப்படி இந்த கந்தபுராணத்தில் வந்து தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சரி சமமாக இறைவன் அருளினார் என்பதை அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.